என்கிற இந்த RSS சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் இந்த சட்டத்தினுடைய பெயர்களையே சமஸ்கிருத மொழியில், சனாதனத்தினுடைய அடிப்படை மொழி நீங்கள் எல்லாம் அறிவீர்கள், சனாதனத்தினுடைய அடிப்படை மொழியே சமஸ்கிருதம் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். எனவே சமஸ்கிருத மொழியில இந்த சட்டங்களுடைய பெயர்களை அவர்கள் இயற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே இந்த RSS மதவாதம் சட்டத்தின் மூலம் எப்படி நம்முடைய உட்புகுகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதைத்தான் நாம் கடுமையாக கண்டிக்கிறோம். இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களும் இன்று போராடுகிறார்கள் என்று சொன்னால், இந்தியா மீண்டும் மதச்சார்பற்ற இந்தியா, இந்து மத நாடாக, இந்து மத தீவிரவாத நாடாக மாறிவிடப் போகிறதோ என்கிற அச்சத்தின் வாயிலாகத்தான் இன்று அரசியலமைப்பை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வினால் தான் இன்று தொடர்ந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் RSS சார்ந்த இந்து மத நாடாக இது மாறிவிடக் கூடாது என்கிற எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த சட்டத்தினுடைய சரத்துக்களை நீங்கள் உள்நோக்குகிற பொழுது, இப்பொழுது இருக்கிற சட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், ஒரு குற்ற நிகழ்வு, ஒரு சண்டையோ அது எந்த விதமான ஒரு குற்ற நிகழ்வோ எங்கு நடக்கிறதோ, அது எந்த காவல் நிலைய பகுதியை சேர்ந்ததோ காவல் நிலையத்தில் தான் நாம் புகார் கொடுக்க வேண்டும். திருவள்ளூரிலே இப்பொழுது இங்கே இருக்கிற இடத்திலே ஒரு குற்ற நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால், இதை சார்ந்திருக்கிற திருவள்ளூர் நகர காவல் நிலையத்தில் தான் நாம் புகார் கொடுக்க வேண்டும். ஆனால் அம்பேத்கர் அதை யோசித்ததோட அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், எங்கு நிகழ்வு நடக்கிறதோ அதை சார்ந்திருக்கிற காவல் நிலையத்தில் நாம் புகார் கொடுத்தால்தான் உடனடியாக காவல்துறையை சேர்ந்தவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு மாதிரி வரைபடம் தயாரித்து அங்கே சுற்றி இருக்கிற சாட்சிகளை விசாரணை செய்து இந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மை என்ன என்பதை உணர்வார்கள். எனவே இந்த உண்மை தன்மை வெளியில் வர வேண்டும் என்று சொன்னால், ஐயப்பாடு இல்லாமல் சந்தேகத்திற்கு இல்லாமல் ஒரு குற்ற நிகழ்வு நிரூபிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எங்கு சம்பவம் நடந்ததோ அதை சார்ந்து இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்வார்கள், டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்வார்கள், அந்த இடத்தில தான் நாம் புகார் அளிக்க வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து இந்த IPC வாயிலாக CrPC வாயிலாக நாம் கடைபிடிக்கிற சட்டம். இதை மாற்றி அமைத்து இப்பொழுது இருக்கிற புது சட்டத்திலே சொல்லுகிறார்கள், குற்ற நிகழ்வு எங்கு நடந்தாலும் அந்த குற்ற நிகழ்வை சார்ந்து இந்தியா முழுக்க இருக்கிற எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் நாம் புகார் அளிக்கலாம், அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கொடுமையான இந்த சட்டப்பிரிவை இங்கே வடிவமைத்திருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், நான் இங்கே யாரையும் செய்யவில்லை, எந்த விதமான குற்றச் செயலும் ஈடுபடவில்லை. ஆனால் இவருக்கு வேண்டியவர் வேற்றொரு காவல் நிலையத்தில் அதிகாரியாக இருந்தால் என் மீது அங்கே ஒரு புகார் அளித்து என் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் எந்த விதமான குற்றச் செயலும் ஈடுபடாத நான் ஒரு குற்றவாளியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
இது முழுக்க முழுக்க இந்த முதலாளித்துவத்தினுடைய சனாதனத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு குறிப்பிட்ட நபர்களை பழிவாங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நபருடைய செயல்பாட்டை முடக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒத்து வராத நபர்களை பழிவாங்க வேண்டும் என்று சொன்னால், என்னை இந்தியா முழுக்க இருக்கிற எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் என் மீது புகார் அளித்து என்னை குற்றவாளி ஆக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு எவ்வளவு மிகப்பெரிய கொடுமை. நான் எந்தவித குற்ற நிகழ்வும் ஈடுபடாத போது என் மீது புகார் அளித்து வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் நாட்டில் இருக்கிற சாதாரண மனிதனுடைய பாதுகாப்பின்மைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் இது மாறிவிடக்கூடிய சூழல் இருக்கிறதா இல்லையா? இப்படிப்பட்ட சட்டங்களை இவர் ஏன் வடிவமைக்கிறார்கள்? நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்தியா முழுவதிலும் அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் எப்போதும் ஐடி இடி ரைடு வருவது என்பது இந்த அமாவாசை கிருத்திகை போல் தமிழ்நாட்டிற்கு ஆகிவிட்டது. அப்படி என்று சொன்னால் மத்திய அரசு யாரை முடக்க வேண்டும், யாரை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார்களோ அவர்கள் மீது உடனடியாக ரைடு வந்துவிடும். அதை போலத்தான் யார் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும், யாரை குற்றவாளி என்று நினைக்கிறார்களோ, தமிழக ஜம்மு காஷ்மீர்ல கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து என் மேல எஃப்ஐஆர் போட்டுரும். ஜம்மு காஷ்மீர்ல கொடுக்கிற கம்ப்ளைண்ட்ல எனக்கு எப்படி தெரியும்? இப்படியே ஒரு கொடுமையான ஒரு சட்டத்தை பழி வாங்க வேண்டும், அடுத்தவர்களை முடக்க வேண்டும் என்கிற சனாதன சக்தியினுடைய வெளிப்பாடுதான் இப்படி போன்ற ஒரு சட்டத்தை இங்கே வடிவமைத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இப்படி போன்ற ஒரு பொய் வழக்குகளை தாக்கல் செய்கிற பொழுது, நீதிமன்றத்திலே அந்த வழக்குகள் விசாரணைக்கு வருகிற பொழுது அதில் உண்மைத்தன்மை எப்படி தெரியும் என்று சொன்னால், அதை சார்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது ஒரு வழக்குகளை தாக்கல் செய்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் இந்த குற்ற நிகழ்விலே உண்மையாக பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பதற்கான அடிப்படை ஆதாரங்களை நாம் வழங்க வேண்டும். இதற்கு முன்னாலே எல்லா அனைத்து வழக்குகளிலும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், நான் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறேன் என் மீது என்று சொன்னால் என்னை நிரூபிப்பதற்கான காவல்துறை நான் உண்மையிலேயே அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்பதற்கான அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபைல் பண்ணும். இப்பொழுது இருக்கிற சட்டத்தினுடைய மாற்றம் என்னவென்று சொன்னால், வழக்கினுடைய தன்மையை நிரூபிப்பதற்காக, வழக்கினுடைய உண்மைத்தன்மையை நிரூபிப்பதற்காக xerox copy also accepted. Xerox copy, original documents produce பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தாலே என் மீது போடப்பட்ட வழக்குகளை நீதிமன்றம் என் மீது தீர்ப்புகள் வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி விட்டார். அப்படி என்று சொன்னால் எவ்வளவோ ஜெராக்ஸ், எவ்வளவு ஒரு ஃபோர்ஜரி ஜெராக்ஸ் எவ்வளவோ இருக்கு. சோ ஜெராக்ஸ் காப்பி வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்க முடியுமானா இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான, எவ்வளவு ஒரு கேவலமான சட்டம் நீங்க பாருங்க. அதற்குத்தான் முழுக்க முழுக்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கோர்ட்ல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் பண்ணலாம், கோர்ட்ல கேஸே நம்பர் பண்ண மாட்டான். ஒரிஜினல் கேஸ் டாக்குமெண்ட்ஸ் நீங்க வழக்கறிஞர்கள் அறிவீர்கள், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் நம்ம ஃபைல் பண்ணாதான் கேஸே நம்பர் ஆகுது. ஆனா இப்ப இருக்கிற சட்டத்துல வழக்கினுடைய விசாரணையின் போது xerox copy of the document அக்செப்டட்னா, அப்ப ஜெராக்ஸ் காப்பி கொடுத்து நான் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டா அப்ப எப்படி இந்த சட்டத்தின் நீதிமன்றத்துல அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய உண்மைத்தன்மை, இந்த வெராசிட்டி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்வார்கள், அந்த உண்மைத்தன்மை எப்படி சிறப்பாக அமையும்?
இப்படி ஒரு சட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்னொன்றையும் புகுத்தி இருக்கிறார்கள். ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸ் அக்செப்டட். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல வர அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் online documents also accepted in the enquiry அவருடைய குரலிலே இப்பொழுது திரைப்பட பாடலை பாட வைத்திருக்கிறார்கள். ஏ ஆர் ரஹ்மான் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வாயிலாக ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அதன் வாயிலாக வழங்கப்படுகிற தீர்ப்பினுடைய உண்மைத்தன்மை, நியாயத்தன்மை எப்படி இருக்கும் என்று நீங்கள் தயவு செய்து யோசித்து பாருங்கள். ஒரு ஆன்லைன்ல எந்த விதமான போர்ஜரியும் பண்ணலான்றான். ஒரு ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ வாட்ஸ்அப்லயோ எந்த விதமான நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது என்று ஒற்றுக்கொள்கிறார்கள். அதை போலவே பல்வேறு வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் மூலியமா பல்வேறு விதமான குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி, அப்படி இருக்கிற பொழுது இந்த ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அதன் வாயிலாக வெளிப்படுத்துகிற தீர்ப்பினுடைய உண்மைத்தன்மை எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்படியெல்லாம் செய்தால் எப்படி உண்மைத்தன்மையை அதை மிக அழகாக ஜஸ்டிஸ் பாஷாஜி அவர்கள் சொல்லுவார்கள். உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பான நீதிபதி பாஷா அவர்கள் சொல்வார்கள், நீதிமன்றம் என்பது ஒரு இருட்டறை, எங்களுக்கு இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னவென்று தெரியாது. வாதிடுகிற இரண்டு தரப்பிலும் வாதிடுகிற வழக்கறிஞர்கள் வாதனை பொறுத்து இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை நீதிமன்றத்திலே வெளிச்சத்திற்கு வரும் என்று சொல்வார். The court is dark. The advocate has to enlighten the court என்று சொல்வார். நீதிமன்றத்திலே வழக்கறிஞர்கள் வழக்கினுடைய தன்மையை பொறுத்து நீதிமன்ற இருட்டறையை போக்கி வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்வார். அப்படி என்று சொன்னால் வழக்கினுடைய உண்மைத்தன்மையை, நியாயத்தை, நீதியை வழக்கறிஞர் எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸ் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் நீங்க அக்செப்ட் பண்ணிட்ட பிறகு உண்மைத்தன்மை எப்படி கொண்டு வர முடியும்? இது போன்ற பல்வேறு சட்டங்கள், இந்த புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்ததில் பல்வேறு விதமான குறைபாடுகள் தொடர்ந்து இருக்கிற காரணத்தால் தான் இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களும் இது குறித்து போராடுகிறோம், இது குறித்து வாதிடுகிறோம், தொடர்ந்து இதை திரும்ப பெற்று ஆக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய இளம் புரட்சியாளர் அவர்கள் இந்த பல்வேறு வழக்கறிஞர்களுடைய அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையெல்லாம் களைந்து இன்னும் பல வழக்கறிஞர்கள் இந்த கட்சிக்கு வர வேண்டும், இன்னும் பல வழக்கறிஞர்கள் தொடர்ந்து இந்த கட்சியில சேர்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்கிற வகையில் தொடர்ந்து மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக வழக்கறிஞர்களுடைய மிகப்பெரிய ஒரு என்னவென்று சொல்ல வேண்டும் சொன்னால், அனைத்து தொடர்ந்து நம்ம கட்சியில இருக்கிற அட்வொகேட்ஸ் எல்லாம் தாண்டி எக்மோர்ல, ஹைகோர்ட்ல பாத்தீங்கன்னா பல அட்வொகேட்ஸ் பல பிரச்சனைக்காக அண்ணன் கிட்ட வராங்க. அண்ணா இதை பண்ணி கொடுங்கண்ணே, கோர்ட்ல கேஸ் போட்டுனா முடியலண்ணா, அண்ணன் நீங்க ஒரு வார்த்தை சொன்னா எப்படி பல்வேறு. உண்மையிலேயே நான் பெருமைப்படுகிறேன், நம் கட்சிக்கு சாராமல் கட்சியில் இல்லாத பல வழக்கறிஞர்கள் அண்ணன் அவர்களால் தொடர்ந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற பெருமை இந்த கட்சி தலைமைக்கு சாரும் என்பதை நான் மாறுதட்டி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அனைத்து வழக்கறிஞர்களுடைய கட்சிக்கு அப்பாற்பட்டு, சாதிக்கு அப்பாற்பட்டு அனைத்து வழக்கறிஞருடைய மிகப்பெரிய பாதுகாவலராக இளம் புரட்சியாளர் அவர்கள் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்த புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்தவுடன் இந்த புதிய சட்டங்களால் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், அதை சார்ந்து நம்முடைய மக்களும் பாதிக்கப்படுவார்கள். இந்த சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற இந்த புரட்சிவாத கட்சியும் அனுதினமும் இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக வென்றெடுக்கக்கூடிய நாமும் உடனடியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி ஆக வேண்டும். மக்களினுடைய மனதிற்கு, மக்களுடைய பார்வைக்கு இந்த சட்டத்தினுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை வெளிக்கொணர வேண்டும். இதன் வாயிலாக புரட்சி பாரதம் தொடர்ந்து போர்க்குரல் உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உடனடியாக 2 நாட்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துங்கள். வழக்கறிஞரை சார்பாக இந்த பொதுமக்களுக்கு இதை எடுத்துரையுங்கள், இந்த சட்டத்தினுடைய தீமைகளை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். 24 மணி நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற அனைத்து வழக்கறிஞர் சகோதரருக்கும் மற்றும் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வழக்கறிஞர் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வழக்கறிஞருடைய நலன் காக்க, வழக்கறிஞருடைய பாதுகாப்பிற்கும் வழக்கறிஞருடைய பிரச்சனைகளை வென்றெடுக்க இந்த தமிழகத்திலே நம்முடைய ஆற்றல் மிக்க தலைவர் இளம் புரட்சியாளர் மட்டுமே முடியும் என்கிற ஒரு சிறப்பான தீர்மானத்தோடு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.